அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய யாப்பிலக்கணம், அதாவது யாப்பெருங்கல காரிகையிலிருந்து முக்கியமான வினாக்கள் பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே படிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு வாட்டி ரீகால் பண்ணுறதுக்கு, மீண்டும் திருப்பி பார்க்கறதுக்கு இந்த வினாக்கள் வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் வினா, யாப்பெருங்கல காரிகையின் ஆசிரியர் யாருன்னா அமித சாகரர். யாப்பெருங்கல காரிகையின் ஆசிரியர் அமித சாகரர். ரெண்டாவது வினா, யாப்பெருங்கல காரிகைக்கு உரை எழுதியவர் யாருன்னா குணசாகரர். யாப்பெருங்கல காரிகைக்கு உரை எழுதியவர் குணசாகரர். மூன்றாவது வினா, யாப்பெருங்கல காரிகையில் உள்ள உறுப்புகளுடைய எண்ணிக்கை நாற்பத்தி நாலு. யாப்பெருங்கல காரிகையில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய எண்ணிக்கை மொத்தம் நாற்பத்தி நான்கு. இதில் வந்து மூன்று பிரிவுகள் இருக்குது. உறுப்பியல் இருபது காரிகைகள் உடையது, செய்யுளியல் பதினைந்து காரிகைகள், ஒழிப்பியல் ஒன்பது காரிகைகள். அப்போ யாப்பெருங்கல காரிகையில் இருக்கக்கூடிய மொத்த உறுப்புகள் நாற்பத்தி நாலு. உறுப்பியலில் இருபது காரிகைகள் இருக்குது, செய்யுளியல் பதினைந்து காரிகைகள், ஒழிபியல் ஒன்பது காரிகைகள். நான்காவது வினா, பந்தம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா தலை. செய்யுள் உறுப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தலையை குறிக்கக்கூடியது. பந்தம் என்பது தலை. ஐந்தாவது வினா, யாப்பு என்பதன் வேறு பெயர் என்னன்னா தூக்கு, தொடர்பு, செய்யுள். இது எல்லாமே யாப்பு என்பதை குறிக்கக்கூடியது. ஆறாவது வினா, ஆயுதத்திற்குரிய வேறு பெயர்கள் என்னன்னா அக்கேனம், தனிநிலை, ஒற்று, புள்ளி, முப்பார் புள்ளி. இதெல்லாமே ஆயுத எழுத்தை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். ஏழாவது வினா, அளபெடையின் வேறு பெயர் அளபு, புழுதம். இதெல்லாமே அளபெடையுடைய வேறு பெயர்கள். எட்டாவது வினா, சீர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து வகைகள் இருக்குது. ஒன்பதாவது வினா, ஈரசை சீர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மாச்சீர், விளச்சீர் அப்படின்னு சொல்லலாம். மாச்சீர் அப்படின்னா நேரிற்று ஈரசை சீரை தான் மாச்சீர் அப்படின்னு சொல்கிறாங்க. தேமா, புளிமாலாம் வருது இல்லைங்களா, இந்த மா கொண்டு முடியறத மாச்சீர் அப்படின்னும், விளச்சீர் அப்படின்னா கருவிலம், கூவிலம் அப்படின்னு சொல்லிட்டு விலம் கொண்டு முடியறத விளச்சீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாச்சீர் நேரிற்று ஈரசை சீராக வரும். விளச்சீர் என்பது நிறையீற்று ஈரசை சீர். பத்தாவது வினா, யாப்பெருங்கலம் எந்த யாப்பினால் ஆனது அப்படின்னா கட்டளை கலித்துறை யாப்பால ஆனது. யாப்பெருங்கலம் எந்த யாப்பால் ஆனது? கட்டளை கலித்துறை. பதினொன்றாவது வினா, யாப்பெருங்கல காரிகையில் உள்ள இயல்களுடைய எண்ணிக்கை மூன்று. யாப்பெருங்கல காரிகையிலுடைய இயல்களுடைய எண்ணிக்கை மூன்று. நம்ம ஏற்கனவே மேலே பார்த்த விஷயங்கள் தான். என்னென்னா உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல். இதை தான் யாப்பெருங்கல காரிகையில் உள்ள இயல்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பனிரெண்டாவது வினா, மூவசைச்சீரின் வகைகள் என்னன்னா காய்ச்சீர், கனிச்சீர். மூவசைச்சீருடைய வகைகள் இரண்டு, காய்ச்சீர், கனிச்சீர்.
பதிமூன்றாவது வினா, தலை எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஏழு வகைப்படும். தலை எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். பதினான்காவது வினா, பொதுச்சீர் என அழைக்கப்படுவது எதுனா நான்கு அசைகளை உடையது தான் பொதுச்சீர். நாலசைச்சீருக்கு பேரு பொதுச்சீர் அப்படின்ற வேறு பெயர் இருக்கு. நாலசைச்சீருடைய வேறு பெயர் பொதுச்சீர். பதினைந்தாவது வினா, அடி எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஐந்து வகைப்படும். அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். இரண்டு சீர்களை கொண்டது குறளடி, இரண்டு சீர்களை கொண்டது குறளடி, மூன்று சீர்களை கொண்டது சிந்தடி, நான்கு சீர்களை கொண்டது அளவடி அல்லது நேரடி. அளவடிக்கு வேறொரு பெயர் தான் பார்த்தீங்கன்னா நேரடி அப்படின்ற பெயரும் இருக்குது. அளவடிக்கு வேறு பெயர் நேரடி. ஐந்து சீர்களை கொண்டு வருவது எதுன்னா நெடிலடி. ஐந்துக்கு மேலே வருவதை வந்து கழிநெடிலடி அப்படின்னு சொல்கிறோம். ஐந்துக்கு மேலே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆறு சீர் வந்துச்சுன்னா ஆறு சீர் கழி நெடி நெடிலடி, ஏழு சீர் வந்தால் ஏழு சீர் கழி நெடிலடி, எட்டு சீர் வந்தால் எண் சீர் கழி நெடிலடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது வழக்கம். பதினாறாவது வினா, மாமுன் நேர் வருவது என்னன்னா நேருன்ற ஆசிரியர் தலை. அதாவது ஏழு தலைகள் இருக்கு. இந்த ஏழு தலைகளும் எப்படி வரும் அப்படின்னா மா முன்னாடி நேர் வந்துச்சுன்னா நேரொன்று ஆசிரியர் தலை, வில முன்னாடி நிறை வந்துச்சுன்னா நிறை ஒன்று ஆசிரியர் தலை. மாமுன் நேர் வருவது நேரொன்று ஆசிரியர் தலை, விலம் முன்னாடி நிறை வருவது நிறையொன்று ஆசிரியர் தலை. காய் முன் நேர் வருவது என்னன்னா காய் அப்படின்னா வெண்சீர் வண்டலையா வரும். காய் முன்னாடி நேர் வருவது வெண்சீர் வண்டலை. காய் முன்னாடி நிறை வந்துச்சுன்னா கலித்தலை. காய் முன்னாடி நிறை வருவது கலித்தலை. மாமுன் நிறை வருவது இயற்சீர் வண்டலை. விலம் முன்னாடி நேர் வருவது இயற்சீர் வண்டலை. இயற்சீர் வண்டலை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிலைகளில் வரும். மாமுன்னாடி நிறை வந்தாலும் விலை விலம் முன்னாடி நேர் வந்தாலும் இயற்சீர் வண்டலை. கனிமுன் நிறை வருவது என்னன்னா ஒன்றிய வஞ்சித்தலை. கனி முன்னாடி நிறை வந்தா ஒன்றிய வஞ்சித்தலை. கனிமுன் நேர் வருவது என்னன்னா ஒன்றாத வஞ்சித்தலை. கனி முன்னாடி நேர் வந்தா அது ஒன்றாத வஞ்சித்தலை. அப்போ இப்படி ஒரு வினா வரும், ஒன்றிய தலைகள் எத்தனை, ஒன்றாத தலைகள் எத்தனை அப்படின்னா ஏழு தலைகள்ல ஒன்றிய தலைகள் நான்கு, ஒன்றாத தலைகள் மூன்று. ஒன்றிய தலைகளுடைய எண்ணிக்கை என்னன்னா நான்கு, ஒன்றாத தலைகள் மூன்று. இருபத்தி ஏழாவது வினா, முதன்மை தொடைகள் எத்தனைன்னா எட்டு. முதன்மையான தொடைகள் எட்டு. இந்த தொடை விகற்பங்கள், தொடை விகற்பமாக வரக்கூடியது, அந்த தொடைகளோட பி பிறவற்றையும் சேர்த்து வரக்கூடியது எத்தனை அப்படின்னு சொன்னோன்னா தொடை விகற்பம் முப்பத்தி ஐந்து வந்து தொடை விகற்பம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அளபடைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அளபடை இரண்டு வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. அடிதோறும் முதற்கண் எழுத்தானும் உயிரானும் ஒற்றானும் அளபெடுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னன்னா அளபடை தொடை அப்படின்னு சொல்றாங்க.
அடிதோறும் முதற்கண் எழுத்தானும் உயிரானும் ஒற்றானும் அளபெடுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன தொடைனா அளபடை தொடை. முப்பத்தி ஒன்றாவது வினா, அடிதோறும் இறுதிக்கண் நின்ற எழுத்தானும் அசையானும் சீரானும் அடியானும் மற்றைய அடிக்கு ஆதியாக வருவது அந்தாதி தொடை. அந்தாதினாலே நமக்கு தெரியும், ஒரு செயலினுடைய முதல் எழுத்துல இருக்கக்கூடிய எழுத்தோ அசையோ சீரோ அடியோ இறுதியில இருக்கக்கூடியதா இருக்கும். அது அடுத்த அடியினுடைய முதலாவதாக வந்து அமைஞ்சதுன்னா அதுக்கு பேர் நம்ம அந்தாதி தொடை அப்படின்னு சொல்லுவோம். அளபடைனாலே நமக்கு தெரியும், உயிரெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். அப்படி அளபெடுக்கும் பொழுது அதுக்கு இணையாக குற்றெழுத்துக்கள் வரும்னு சொல்லுவோம். அப்படி இந்த அளபடை எழுத்துக்கள் பயின்று வரக்கூடியது தான் அளபடை தொடை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முப்பத்தி ரெண்டாவது வினா, ஓரடி முழுவதும் ஒரே சொல்லே வர தொடுப்பது என்னன்னா இரட்டை தொடை. ஓரடி முழுவதும் ஒரே சொல், ஒக்குமே ஒக்குமே இந்த மாதிரி ரெண்டு சொற்கள் பக்கத்து பக்கத்தில் வர மாதிரி இருந்ததுன்னா அதை தான் இரட்டை தொடை அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பத்தி மூன்றாவது வினா, மோனை முதலாகிய மோனை, எதுகை, முரணி, இயைபு, அளபடை, அந்தாதி, செந்தொடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடை வகைகள் வந்து எட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த எட்டு வகைகளில் எந்த ஒரு தொடையுமே பொருந்தாமல் வர்றதுக்கு பேர் தான் செந்தொடை. மோனை முதலாகிய தொடையும் தொடை விகற்பமும் பொருந்தாமல் வருவது, வேறுபட வர்றதுக்கு பேர் தான் செந்தொடை. முப்பத்தி நான்காவது வினா, மருட்பா எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னா மருட்பா வந்து நான்கு வகைப்படும். மருட்பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். புறநிலை வாழ்த்து மருட்பா, கைக்கிளை மருட்பா, வாயுறை வாழ்த்து மருட்பா, செவி அறிவுறு மருட்பா அப்படின்னு சொல்லிட்டு மருட்பா நான்கு வகைப்படும். புறநிலை, கைக்கிளை, வாயுறை வாழ்த்து, செவி அறிவுறு இதெல்லாம் மருட்பாவினுடைய வகைகள். முப்பத்தி ஐந்தாவது வினா, ஆசிரியப்பாவில் புகழ் பெறாத சீர் அப்படின்னா எந்த சீர் குறிப்பிடலான்னா கனியில முடியக்கூடியது, கருவிலங்கனி, கூவிலங்கனி, இதுதான் வந்து புகழ்பெறாத சீர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆசிரியப்பாவில் புகழ்பெறாத சீர்கள் கருவிலங்கனி, கூவிலங்கனி. முப்பத்தி ஆறாவது வினா, ஒரு பாடலின் பொருளை தழுவி நிற்கும் தனிச்சொல்லை குறிப்பதுக்கு பெயர் என்னன்னா கூன். ஒரு பாடலின் பொருளை தழுவி நிற்கக்கூடிய தனிச்சொல்லுக்கு என்ன பெயர் அப்படின்னா கூன் என்று பெயர். முப்பத்தி ஏழாவது வினா, தனிச்சொல்லிற்கு வழங்கும் வேறு பெயர்கள் என்னென்னா விட்டிசை, தனிநிலை, கூணு, அசைநிலை இதெல்லாம் வந்து தனிச்சொல்லுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். விட்டிசை, தனிநிலை, கூன், அசைநிலை இதெல்லாம் தனிச்சொல்லுக்கான வேறு பெயர்கள். முப்பத்தி எட்டாவது வினா, அராகத்தின் வேறு பெயர் என்னன்னா வண்ணம், அடுக்கியல், முடுக்கியல் இதெல்லாம் அராகத்தினுடைய வேறு பெயர்கள். வண்ணம், அடுக்கியல், முடுக்கியல் அராகத்தின் வேறு பெயர்கள். முப்பத்தி ஒன்பதாவது வினா, சுரிதகத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்னன்னா சுரிதகம், அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கியல் இதெல்லாம் சுரி சுரிதகத்தின் வேறு பெயர்கள். அடக்கியல், வாரம், வைப்பு, போக்கியல் இதெல்லாம் சுரிதகத்துக்கான வேறு பெயர்கள்.
நாற்பதாவது வினா, மொத்த தொடைகள் எத்தனைன்னா நாற்பத்தி மூன்று. தொடை மொத்தம் எட்டுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக தொடைகள் வந்து எட்டு. மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபடை, அந்தாதி, செந்தொடை இந்த மாதிரி வர்றதெல்லாம் தொடை அப்படின்னு சொல்லுவோம். தொடை விகற்பம் அப்படின்றது முப்பத்தி ஐந்து. இதில் முக்கியமாக இந்த மூ ஐந்து தொடைகள் இருக்கோ அதோட அந்த ஏழு தொடைகளும் சேர்ந்து வரும்போது ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு தொடை விகற்பங்களை நம்ம சொல்லுவோம். நாற்பத்தி ஒன்றாவது வினா, யாப்பு சுட்டும் ஒழுகிய வண்ணங்கள். யாப்பு வந்து எத்தனை வண்ணங்களை சொல்லுது அப்படின்னா நூறு வகையான வண்ணங்களை குறிப்பிடுது. இதே தொல்காப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா வண்ணம் தானே ஈரைந்தென்ப, அதாவது இருபது வண்ணங்களை பற்றி சொல்லுவார். வண்ணங்களை இருபதாக சொல்லக்கூடியவர் வந்து தொல்காப்பியர். நூறு வண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து யாப்பெருங்கலம். யாப்பெருங்கல காரிகையில தான் பார்த்தீங்கன்னா நூறு வண்ணங்கள் சொல்லப்பட்டிருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது வினா, நேரிசை வெண்பாவை போலவே அமைந்து மூன்று அடிகளை பெற்று வருவது எது அப்படின்னா நேரிசை சிந்தியல் வெண்பா. நேரிசை வெண்பாவை போலவே மூன்று அடிகளை பெற்று வருவது நேரிசை சிந்தியல் வெண்பா. நாற்பத்தி மூன்றாவது வினா, நார்சீர் கொண்ட நேரடியாகிய அளவடி இரண்டு இரண்டாய் வருவது எதுனா கலிவிருத்தம். நார்சீர் கொண்ட நேரடியாகிய அளவடி இரண்டு இரண்டாய் வர்றதுக்கு பேர் என்னன்னா கலிவிருத்தம். நான்கு அடிகளை கொண்டு முடியும் அப்படின்றத சொல்ல வராங்க. நாற்பத்தி நான்காவது வினா, அம்போதரங்கத்தின் உறுப்புகள் பார்த்தீங்கன்னா நான்கு. அம்போதரங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள் மொத்தம் நான்கு. பேரெண், அளவெண், இடையெண், சிற்றெண். இதெல்லாம் அம்போதரங்கத்தினுடைய உறுப்பு. பேரெண், அளவெண், இடையெண், சிற்றெண். நாற்பத்தி ஐந்தாவது வினா, அம்போதரங்கத்தினுடைய வேறு பெயர் அப்படின்னு கேட்டால் அசையடி, பிரிந்திசை குரல், சொற்சீரடி, எண். இதெல்லாம் அம்போதரங்கத்தின் வேறு பெயர்கள். அம்போதரங்கத்துக்குரிய வேறு பெயர்கள் அளவடி, பிரிந்திசை குரல், சொற்சீரடி, எண். இதெல்லாம் அம்போதரங்கத்துக்கான வேறு பெயர்கள். நாற்பத்தி ஆறாவது வினா, நால்வகை பாவின் கண்ணும் நிகழும் ஓசை மாறுபாட்டுக்கு பெயர் என்னன்னா வண்ணம். நால்வகை பா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இந்த நால்வகை பாவின் கண்ணும் நிகழக்கூடிய ஓசை மாறுபாட்டுக்கு பெயர் தான் என்னன்னா வண்ணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாப்பருங்கல காரிகையில வண்ணம் நூறு, தொல்காப்பியர் சொல்லக்கூடிய வண்ணங்கள் இருபது. நாற்பத்தி ஏழாவது வினா, மருட்பா எவ்வாறு வரும் அப்படின்னா வெண்பாவை முதலாகவும் ஆசிரியப்பா அதை தொடர்ந்து வரக்கூடியது தான் மருட்பா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மருட்பா எப்படி வரும்? வெண்பா முதலாகவும் ஆசிரியப்பா அதை தொடர்ந்து வருவதுக்கு பெயர் மருட்பா. நாற்பத்தி எட்டாவது வினா, நால்வகை பாவில் ஓசையால் சிறப்புற்று விளங்கக்கூடிய பா கலிப்பா. நால்வகை பாவில் ஓசை சிறப்புற்று வரக்கூடிய பா எதுனா கலிப்பா. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, நால்வகை பாக்கள் என்னென்ன அப்படின்னா நல்லா தெரிஞ்ச வினா தான் இது. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இந்த நால்வகை பாக்கள் பற்றி நம்ம படிச்சிருப்போம். இது கூடயே பார்த்தீங்கன்னா மருட்பாவை வந்து சேர்த்து சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை நால்வகைப்பா அப்படின்னும் போது இந்த நான்கையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதில் வெண்பா வந்து அந்தணர்பா அப்படின்னும், ஆசிரியப்பா வந்து அரசர்பா அப்படின்னு அழைக்கப்படுது. கலிப்பா வந்து வணிகருக்கு உரியப்பா, வஞ்சிப்பா வந்து வேளாளர் வேளாளருக்கு உரியப்பா.
ஐம்பதாவது வினா, மருட்பாவினுடைய வகைகள் என்னன்னா ரெண்டு, சமநிலை மருட்பா, வியநிலை மருட்பா. மருட்பாவினுடைய வகைகள் இரண்டு, சமநிலை மருட்பா, வியநிலை மருட்பா. அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம யாப்பருங்கல காரிகை தொடர்பாக நம்ம ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் தேர்வு நேரத்தில் பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த வீடியோவை தொடர்ந்து இதனோடு தொடர்புடைய பா பாவினங்கள் பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. அடுத்த வினாக்களை சந்திக்கலாம். நன்றி.